ராமானுஜருடைய சீடர் கூரேசர்ன்றவர் தன்னுடைய ஒய்ஃப் ஆண்டாளோட திருவரங்கம் நோக்கி நடந்து போயிட்டு இருக்காரு. அவரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காரு. போனோடனே 3 நாள் ஆச்சாம் போய் சேர்ந்துட்டாங்க. அங்க போய் சத்திரத்துல தங்கிட்டு மறுநாள் பெருமாள் பார்த்துட்டு வந்தாங்களாம். அப்போ அவங்களுக்கு 3 நாள் இவங்க சாப்பிடலன்னு தெரிஞ்சுதாம் அங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம். உடனே பிரசாதம் கொடுத்தா எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாராம். 2 பேருமே சொல்லிட்டாங்களாம். நான் வந்து பெருமாளை தவிர எனக்கு எதுவும் தெரியாது. இறை நம்பிக்கை இருக்கும்போது ஆசையெல்லாம் எனக்கு கிடையாது. இது வேணும் அது வேணுன்ற ஆசை எனக்கு கிடையாது. கடவுள்கிட்ட நம்பிக்கை இருக்கு. எல்லாத்தையும் கொடுக்குறவன் கடவுள் தான். நான் வந்து தேட வேண்டிய புதையலே இறைவன் தான். எனக்கு திருப்தியும் மனநிறைவும் கொடுப்பவரும் அவர்தான். அதனால எனக்கு இதெல்லாம் வேண்டாம், நான் அவரை பார்க்கணும் அப்படின்னு சொன்ன உடனே பெருமாள் மனசு இறங்கி அன்னைக்கு நைட்டு 2 பேரும் தூங்கிட்டு இருக்கும்போது அவங்கள பார்க்கறதுக்கு வந்துட்டாராம். 2 பேருக்கும் சந்தோஷம் தாங்கல. அவர் காலில் விழுந்து வணங்கி ஆசீர்வாதம் பண்ணி ஆசீர்வாதம் கேட்டாங்களாம். உடனே அவர் ஆசீர்வதிச்சுட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்களாம். உடனே இவங்களுக்கு சந்தோஷம் தாங்கல. ரொம்ப வருஷம் அவங்க என்ன செஞ்சாங்களாம், அந்த ஸ்ரீரங்கம் கோயிலே தங்கி சேவை செஞ்சுட்டு இருந்தாங்களாம். எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய இறைவன் தான் நமக்கு தேவையான பெரும் செல்வம் இல்ல.